NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க குரு சார்ந்த விஷயம் பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். குரு அப்படிங்கிறவர் வக்ரம் பெறப்போகிறார். அது மட்டும் இல்லை, அதிசாரம் பெற்று மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயணம் பண்ண போகிறார். குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா முழு சுபர். அவரோட பார்வைக்கு அப்படி ஒரு பலன்கள் இருக்குது. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது நடக்க இருக்குது. குரு பாழ்பட்ட இடத்த குரு குரு பார்த்தார் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் புண்ணியத்தை தேடித்தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதும் உண்டு. அப்போ குரு அப்படிங்கிறவர் பார்க்கனா வாழ்க்கையில் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா ரொம்ப அதிசாரம் பெற்று வக்ரமும் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க இருக்குது, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக பார்க்க போகிறோம். குரு அப்படிங்கிறது முழுமையான சுபர். அது மட்டும் இல்லாமல் அவர் போ இருக்கக்கூடிய போகக்கூடிய இடமும் பார்த்தீங்கன்னாக்க கடக ராசிக்கு தான் அவர் அதிசாரம் பெற்று போகிறார். அதிசாரம் பெற்று போ போகக்கூடிய நிலை அப்படிங்கிறது எப்போ ஏற்படுது அப்படின்னா வருகின்ற அக்டோபர் பத்த பத்தொம்போதாம் தேதி அவர் அதிசாரம் பெற்று கடகராசிக்கு பயணம் மேற்கொள்கிறார். கடகராசியிலே பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினொன்னிலிருந்து டிசம்பர் நாலு வரையுமே கடகராசியில் வக்ரம் பெற்றிருப்பார். அடுத்து டிசம்பர் நாலாம் தேதி பார்த்தீங்கன்னாக்க மறுபடியும் மிதுன ராசிக்கு வக்ரவ பயணத்தோடவே பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி வரையுமே வக்ரவமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் நடக்கும். இதில் பார்த்தீங்கன்னாக்க குருவால் பாதிக்கப்பட்டவங்க, குரு பார்வை இல்லாதவங்க, குருவோட சுபத்தன்மை கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த கோச்சார நிலைகளில் பல்வேறு விதமான மாற்றங்களை ஏற்படுத்த போகிறார் குரு பகவான். கவனமாக கேளுங்க, முழுமையாக கேளுங்க. இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்குது. ஆமாம், இப்போ உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். மீனம் ராசி காலபுருஷனின் பனிரெண்டாவது ராசி, மோட்ச ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவானின் ஆதிக்கம் அரவணைப்பு பெற்ற ஒரு ராசி தான் மீனம் ராசி. மீனம் ராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னாக்க இந்த காலகட்டத்தில் உங்களோட அமைப்புலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கே ஓரளவு நல்லா தெரியும். ஆனால் இருந்தாலும் குரு பகவான் அப்படிங்கிறவர் உங்களுடைய ராசிநாதன். அவர் அதிசாரம் பெற்று அதிசாரம் பெற்று உச்ச பலம் அடைகிறார் கடகராசியில். அடைகிறவர் உங்கள் ராசியை பார்க்கிறாரு. அருமையான பார்வை பலன். இப்போ பிரச்சனை என்னன்னா, ஜென்மச்சனி காலகட்டத்தில் பல்வேறு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க தான் நம்ம மீனம் ராசி அன்பர்கள். ஆனால் பல்வேறு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மீன ராசி அன்பர்களுக்கு இந்த குரு உச்சம் பெற்ற குரு அற்புதமாக, அதிசாரம் உச்சம் பெற்ற குரு அற்புதமாக உங்கள் ராசியை பார்க்குறார். அப்பா கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. குரு பார்த்தால் கோடி நன்மை இல்லையா? அப்போ என்னன்னா, அப்பா ரொம்ப நாள் கஷ்டப்பட்டோம், இப்போ கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றம் தெரியுதே, நல்லா இருக்குதே அப்படிங்கிற மாதிரி குரு வந்து உங்களுக்கு ஒரு ரிலீஃபை தர்றார், ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. குரு ஒரு ரிலீஃபை கொடுக்குறாரு, நல்ல மாற்றத்தை கொடுக்குறாரு. ஆமாம், மனதிற்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல பலன்களையும் உங்கள் ராசிக்கு உருவாக்கி கொடுக்குறாரு. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, அக்டோபர் பத்துலேருந்து நவம்பர் பதினொன்று வரையும் ஓகே, ரொம்ப நல்லா இருக்குது, ஒன்றும் பயப்பட வேணாம். இருபத்தி ரெண்டு நாட்கள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. ஏன்னா உச்சம் பெற்ற குரு நல்ல நிலையிலிருந்து பார்க்குறார். ஆனால் அடுத்து வர அங்கேயே அவர் கடகராசிலேயே வக்ரகதி நிலையும் அடைகிறார். எப்போ அப்படின்னா நவம்பர் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் வக்ரகதி நிலையை அடைகிறார். வக்ரகதி நிலையை அடைகிறவர் டிசம்பர் வரையும் பார்த்தீங்கன்னா வக்ரகதியிலே இருப்பார். அந்த காலகட்டத்தில் வக்ரமம் பெற்று பார்க்குற அந்த காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் மனசு வந்து ஒரு பதட்டம், ஒரு பயம், ஒரு இறுக்கமான சூழ்நிலை இதெல்லாம் வரும், வந்து போகும். அப்போ எதனால் வருதுன்னு தெரியலைன்னா தானே சிக்கல். அப்போ இதனால தான் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சிருச்சு அப்படின்னாக்க அந்த காலகட்டத்தை ரொம்ப இலகுவாக, அமைதியாக, பொறுமையாக கடந்து போயிடலாம் அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அடுத்து குரு பகவான் உங்கள் ராசிநாதன் பார்த்தீங்கன்னா டிசம்பர் நாலுலேருந்து அடுத்த வருஷம் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை ராசிக்கு நாலாம் இடத்துல பார்த்தீங்கன்னாக்க வக்ரமும் பெற்றே அமர்ந்திருக்கிறார். கிட்டத்தட்ட வக்ரமம் பெற்று உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது என்ன நடக்கும் அப்படின்னா, ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை சனி பாதிப்பு, கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங்லேயே போய்கிட்டு இருக்குது. அதே நேரத்தில் தொழில் வளர்ச்சியை கொடுத்துக்கிட்டு வேற இருந்தார். ஒரு அற்புதமான தொழில் வளர்ச்சி அவரோட பார்வை பலனால் கொடுத்துக்கிட்டு இருந்தார். திடீர்னு அவரும் வக்ரகதி நிலையை அடைகிறாரு அப்படின்னா கொஞ்சம் மாற்றம் நடக்கும். எது? அந்த தொண்ணூறு நாட்கள் என்ன விதமான மாற்றம் நடக்கும் அப்படின்னா, கொஞ்சம் வேலை, தொழில், வாகனம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும், கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ஒரு முறைக்கு இருமுறை எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு பயணம் பண்ணணும். வாகனத்தில் கவனம் எடுத்துக்கணும். அதே போல் ஹெல்த்து, உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது இருக்குது. எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தை ரொம்ப இலகுவாக கடந்து போயிடலாம். ஆம், கடந்து போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது மீனம் ராசிக்கு உருவாகுது. ஒரு நல்ல சூழ்நிலை தான், அமைப்பு தான் வருது, ஒன்றும் பயப்பட வேண்டாம். என்ன உங்களுக்கு ஜென்மச்சனி மட்டும்தான் உங்களுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு அலைச்சல், திருச்சல், ஒரு டென்ஷன், ஒரு ப்ரெஷர், ஒரு கோபம், ஆமாம், அதே ஒரு தயக்கம், ஆமாம், அப்படியே உடம்பு உடம்பு சொல்கிறத மனசு கேட்குறதில்ல, மனசு சொல்கிறத உடம்பு கேட்குறதில்ல அப்படிங்கிறது மாதிரி கொண்டுட்டு போகும். அதுக்கு தான் உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்பை பார்க்கணும். ஒரு நல்ல தசாபுத்தி அமைப்பு நடந்துச்சுன்னா இதோட பாதிப்புகள்லாம் ஒன்றும் பெருசாக உங்களை வந்து சீண்டிராது.
அதே போல் தசாபுத்தி அமைப்புகள் கொஞ்சம் சரியில்லைன்னா கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரியாக உடல் ஆரோக்கியத்தையும், அதே போல் மன ஆரோக்கியம், அதுபோல் பார்த்திங்கன்னா வேலை, தொழில், வருமானம், பழக்க வழக்கம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் சின்ன சின்னதாக அப்படியே கொஞ்சம் நெருடல் ஏற்படும். அப்போ பிறப்பு ஜாதகத்தின் தசாபுத்தி அமைப்பு நிலை பார்த்துக்கிட்டு பலனிடுங்க. குரு பகவான் உங்கள் ராசியில் உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்கிறார், என்ன நிலையில் இருக்கிறார், குரு தசை குரு புத்தி எதுவும் நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். பார்த்துக்கிட்டு இந்த பலனிடுங்க. இந்த பலன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு, அதாவது ஒரு மாற்றம், இந்த காலகட்டம் இப்படி இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு மிக தெளிவாக இந்த காலகட்டத்தை கடந்து போகிறதுக்கும் பயன்படுத்திக்கிறதுக்கும் பேருதவியாக இருக்கும். இதுவரை பார்த்தோம்னாக்க நம்ம கோச்சார ரீதியான அதிசார குரு பயிற்சி மற்றும் வக்ரவ பலன்கள், குரு வக்ரவ பலன்கள் அப்படிங்கிறத பற்றி பொது பலனாக நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துட்டு வந்தோம். இப்போ உங்களுடைய ராசி ராசிக்கு லக்கணம் தொடர்பான உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது, எதிர்காலம் தசாபுத்திகள் எப்படி இருக்குது, என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, ஆமாம் யோகமான திசை அமைப்புகள் எது, ஆமாம் வேலை, தொழில், வருமானம், வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள், அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இவை அனைத்தும் ஒரு தெளிவான கிளாரிட்டியில் திடீர் அதிர்ஷ்டம் எதுவும் இருக்கா அப்படிங்கிறதை பற்றியும் ஒரு முழுமையான ஒரு முழுமையான ஜாதக பலன் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.